கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் எந்த பக்கம் போவது என்று தெரியாமல் 4 சாலைகள் சந்திக்கும் இடத்தில் நின்று குழம்பி போயிருக்கிறீர்களா? இந்த வேலை தொடர்வதா, இந்த காரியத்தை செய்வதா என்று உங்கள் சொந்த புத்தியால் யோசித்து யோசித்து சோர்ந்து போயிருக்கிறீர்களா? நீங்களே வழிகளை தேடி போகும்போது அவை மேலும் குழப்பமாகின்றன. ஆனால் இந்த குழப்பம் நீங்கி உங்கள் வாழ்க்கை பாதை கண்ணாடி போல தெளிவாக தெரிய கர்த்தர் ஒரு வழியை தருகிறார். அந்த வழியை திறக்கும் 2 ரகசியங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். சுய புத்தியை துறந்தல். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை கவனியுங்கள். முதல் பகுதி உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் என்று தெளிவாக கூறுகிறது. இதன் அர்த்தம் என்னவென்றால், உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண உங்கள் சொந்த அறிவையும் திறமையையும் கடந்த கால அனுபவத்தையும் மட்டுமே நம்பி முடிவெடுக்காதீர்கள். உங்கள் சொந்த புத்தியில் சாய்வது என்பது நீங்கள் வரையறுக்கப்பட்ட அறிவை நம்புவதாகும். கர்த்தரை நம்புவது என்பது அளவற்ற ஞானத்தை நம்புவதாகும். நாம் செய்யும் மிக மோசமான தவறு, கர்த்தரிடம் ஜெபம் செய்துவிட்டு பிறகு நம்முடைய சொந்த அறிவை கொண்டு செயல்படுவதுதான். இந்த ஒரு தவறை சரி செய்தால் உங்கள் பாதை உடனே திறக்க ஆரம்பிக்கும். வசனத்தின் அடுத்த பகுதி உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிரு என்று சொல்லுகிறது. உங்கள் சந்தேகத்தில் ஒரு பகுதியை, உங்கள் பயத்தின் ஒரு பகுதியை கூட வைத்து கொள்ளாமல் முழுமையாக கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்பதே இந்த ரகசியம். விசுவாசத்தோடு அவரை நினைத்து கொள்ளுங்கள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் கர்த்தர் எனக்கு வழிகாட்டுகிறார் என்று நம்புங்கள். இந்த 2 ரகசியங்களை, சுய புத்தியை துறந்து கர்த்தரின் முழு இருதயத்துடன் நம்பிக்கை வைப்பது, நீங்கள் பயன்படுத்தும் போது ஆசீர்வாதத்தின் கதவு உடனே திறக்கும். நீங்கள் முழுமையாக கர்த்தரிடம் ஒப்படைக்கும் போது வரும் வாக்குறுதியை பாருங்கள். அப்பொழுது அவர் உன் பாதையை செவ்வைப்படுத்துவார். செவ்வைப்படுத்துவது என்றால் என்ன? குழப்பமான பாதையை தெளிவாக்குகிறார். வழியில் உள்ள தடையை உடைத்து சமப்படுத்துவார். தவறான முடிவுகளை எடுக்காமல் உங்களை வழி நடத்துவார். உங்கள் பாதை இப்போது செவ்வைப்படுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் இனி தனித்து இல்லை. இன்றே உங்கள் சுய புத்தியை துறந்து உங்கள் வாழ்க்கையின் பொறுப்பை முழுவதுமாக கர்த்தரிடம் கொடுங்கள். அவர் உங்கள் பாதையை செவ்வைப்படுத்துவதை கண்ணால் காண்பீர்கள்.
ஜெபம். கர்த்தாவே, எங்கள் சுய புத்தியை துறக்கிறோம். எங்கள் முழு இருதயத்தோடும் உம்மையே நம்புகிறோம். எங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவீராக. ஆமேன்.